அவன் வீட்டில் அவனே பெட்ரோல் குண்டு வீசிக்கிடுவான். அவன் வீட்டில் அவனே பெட்ரோல் குண்டு வீசிக்கிட்டு உடனே பரபரப்பா கேட்டு கடைசியில் ஆய்வு செஞ்சு பார்த்தா நாலு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. யார்? பாஜக பிரமுகர். கோயிலில் உள்ள சொத்து பிரச்சனைக்கு அவனே குண்டு வீசிக்கிறான். இன்னொரு இடத்துல நான் சரி ஒரு சம்பவம் இருந்தால் பரவாயில்ல, ஃபேமஸ் ஆகிறதுக்காக குண்டு வீசிக்கிட்டான். ஃபேமஸ் ஆகிறதுக்காக குண்டு வீசுவானா எவனாவது? வீசி பாஜகவில் முக்கிய பொறுப்பை பெறுறதுக்காக, முக்கிய இப்படியே பாஜகவில் முக்கிய பொறுப்பை பெறுவதற்காக குண்டு வீசுறான். அவன் வாகனத்துல அவனே குண்டு வீசிக்கிறான் பாஜக பிரமுகர். அவன் வாகனத்தை எவனா டூ வீலராக இருந்தாலும் போட்டு கொளுத்தி போடுறது. கடைசியில் தேடி பார்த்தா அவன் ஒரு பாஜக பிரமுகராக இருப்பான். இது த போலீஸ் ஸ்டேஷன்ல குண்டு வீசுறான். போலீஸ் ஸ்டேஷன்ல குண்டு வீசினா கடைசியில் பார்த்தா யாருன்னு பார்த்தா பாஜக பிரமுகர். அப்ப தன்னைத்தானே அழித்து கொண்டு ஃபேமஸ் ஆகணும். இன்னும் சொல்ல போனா தனக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக காரில் அவனே குண்டு வீசிக்கிறான். ஆய்வு செஞ்சு பார்த்தா பிஜேபிக்காரன். இது இவங்க வந்து ஒரு ஆள் பண்ணா பரவாயில்ல, இவங்களுடைய கோஸ்ட் டீமே வந்து.